வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருவடியே சரணம் சரணம் சரணம். திருக்கற்குடி அமர்ந்த பெருமாள் கரோர். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணகிரி சுவாமி திருவாய்மந்திர திருப்போன்ற மகாமந்திரத்தில் கௌமார இனத்தத்து வரிசைப்படி பாடல் எண் ஐநூற்றி அறுபத்தி மூன்று குடத்தை தகர்த்து என துவங்கும் திருக்கற்குடி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடம் திருக்கற்குடி அமர்ந்த பெருமாளின் திருவிடம் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனத்த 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 தனதான குடத்தை தகர்த்து களிற்றை துரத்தி குவட்டை செருத்து ககசால. குடத்தை தகர்த்து களிற்றை துரத்தி குவட்டை செருத்து ககசால. குலத்தை குமைத்து பகட்டிச் செருக்கி குரு தத்துவத்து தவர் சோர. குலத்தை குமைத்து பகட்டிச் செருக்கி குரு தத்துவத்து தவர் சோர. புடைத்து பனைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சு தனமாதர். புடைத்து படைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சு தனமாதர். புணர்ச்சி சமுத்திரத்து இழைப்பு அற்று இருக்க புரித்து பதத்தை தருவாயே. புணர்ச்சி சமுத்திரத்து இழைப்பற்றிருக்க புரித்து பதத்தை தருவாயே. பதத்தை தருவாயே. கடத்து புனத்து குரத்திக்கு மெத்த கருத்து இச்சை உற்று பரிவாக. கணக்க பிரியப்பட்டு அகப்பட்டு மைக்கண் கடைப்பட்டு நிற்கைக்கு உரியோனே. கடத்து புனத்து குரத்திக்கு மெத்த கருத்து இச்சை உற்று பரிவாக. பரிவாக கணக்க பிரியப்பட்டு அகப்பட்டு மைக்கண் கடைப்பட்டு நிற்கைக்கு உரியோனே. தடத்து உற்பவித்து சுவர்க்க தலத்தை தழைப்பித்த கொற்ற தனிவேலா. தமிழ்க்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு தருக்கற்குடிக்கு பெருமாளே. தடத்து உற்பவித்து சுவர்க்க தலத்தை தழைப்பித்த கொற்ற தனிவேலா. தமிழ்க்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு தருக்கற்குடிக்கு பெருமாளே. புடைத்து பனைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சு தனமாதர். புணர்ச்சி சமுத்திரத்து இழைப்பற்றிருக்க புரித்து பதத்தை தருவாயே. தடத்து உற்பவித்து சுவர்க்க தலத்தை தழைப்பித்த கொற்ற தனிவேல. தமிழ்க்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு தருக்கற்குடிக்கு பெருமாளே. பதத்தை தருவாயே.
தருக்கற்குடிக்கு பெருமாளே புடைத்து பனைத்து பெருக்க கதித்து புறப்பட்ட கச்சு தனமாதர் புணர்ச்சி சமுத்திரத்து இழைப்பற்று இருக்க பொறித்து பதத்தை தருவாயே. கடத்து புணத்து குரத்திக்கு மெத்த கருத்து இச்சை ஊற்று பரிவாக கணக்க பிரியப்பட்டு அகப்பட்டு மைக்கண் கடைப்பட்டு நிற்கை கூறியோன் தடத்து உற்பவித்து சுவர்க்க தலத்தை தழைப்பித்த கொற்ற தனிவேலன் தமிழுக்கு கவிக்கு புகழ்ச்சை பதிக்கு தற்கற்குடிக்கு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடே சரம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.